வணக்கம், நான் டாக்டர் ஜோசப் ஞான்ராஜ். இது DrLogic three sixty, உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகும் இடம். மக்களே, ராத்திரி பன்னெண்டு மணி, ஊரே அடங்கி தூங்கிட்டு இருக்கு. ஆனால் நம்மள பல பேர் இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு ரீல்ஸ் பார்க்கலாம், இன்னும் ஒரு எபிசோட் பார்க்கலாம்னு முழிச்சிட்டு இருக்கோம். நம்ம ஃபோன் சார்ஜ் இல்லைன்னா துடிக்கிறோம், உடனே ப்ளக் பண்ணுறோம். ஆனால் நம்ம உடம்புங்கிற பேட்டரியை சரியாக சார்ஜ் பண்ண மறந்துடுறோம். ராத்திரி பெட்டில் படுத்தா என்னம்மா கண்ணு சௌக்கியமான தூக்கம் நம்மளை பார்த்து வருதா, இல்லை வடை போச்சே அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கீங்களா? இது மிகவும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். தூக்கம்ங்கிறது சும்மா ரெஸ்ட் மட்டும் இல்லை, இது உங்கள் உயிரை காப்பாற்றுற ஒரு மருந்தும் கூட. சரியாக தூங்கலைன்னா உங்கள் மூளை க்ளீன் போல்ட் ஆகிடும், இதயம் பலவீனமாகி பல்பு வாங்கிடும். இன்னைக்கு வீடியோவில் தூக்கம் எப்படி வருது, தூக்கத்தினால் ஏற்படும் நன்மைகள், அது தூக்கம் சரியாக இல்லைன்னா வரும் இடர்பாடுகள், ஆபத்துகள், அதுக்கப்புறம் எப்படி நம்ம தூக்கத்தை சரி செய்து குழந்தை போல் தூங்கலாங்கிற விஷயத்தையே இன்னைக்கு எளிதில் பார்க்கலாம். கொஞ்சம் சயின்ஸ் பக்கம் போவோம். நம்ம மூளைக்குள்ளே பினியல் கிளாண்ட் அப்படின்னு ஒரு பட்டாணி சைஸில் ஒரு கிளாண்ட் இருக்குது. அதாவது இருட்டும் போது என்ன பண்ணுன்னா, நம்ம கண் வழியாக இந்த வெளிச்சம் குறையிறதுனால இந்த மூளையில் இருக்கிற பினியல் கிளாண்ட் அந்த மெலட்டோனினை செக்ரீட் பண்ணி நம்மளை தூங்க வைக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இருட்டினதுக்கப்புறம் படுத்துக்கிட்டே அந்த ஃபோனு, கம்ப்யூட்ரு இதெல்லாம் பார்க்குறதுனால நம்ம மூளை என்ன நினைக்கும், இன்னும் இருட்டலை போல் அப்படின்னு நினச்சி இந்த மெலட்டோனினை செக்ரீட் பண்ண விடாமல் தடுத்துரும். அதனால நமக்கு தூக்கம் குறையும், இல்லை தூக்கம் வராது. இப்போ தூக்கம் சரியாக வரலன்னா என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும்னு பார்க்கலாம். இது சாதாரண விஷயம் இல்லை. அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? பெரியவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரத்திலிருந்து ஒம்பது மணி நேரம் வரைக்கும் தூக்கம் கண்டிப்பாக வேணுங்கிறாங்க. நீங்கள் சரியாக தூங்கலைன்னா அடுத்த நாள் ஆணியே பிடுங்க வேண்டான்னு தோணும். insomnia, அதாவது தூக்கம் இல்லாதவங்களுக்கு இதயம் நோய் வர்றதுக்கு நாற்பத்தைந்து சதவீதம் அதிக வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்லாமல் அடுத்த நாலு வருஷத்தில் ஸ்ட்ரோக் வர்ற வாய்ப்பும் ஐம்பத்தி நாலு சதவீதம் அதிகம். நீங்கள் ஆழ்ந்து தூங்கும்போது உங்கள் இரத்த அழுத்தம் இயல்பாகவே சுமார் பத்துலேருந்து இருபது சதவீதம் குறையும். இது உங்கள் இதயத்திற்கும் இரத்த நாளங்களுக்கும் மிகவும் தேவையான ஒரு ஓய்வை அளிக்கிறது. உங்களுக்கு போதிய தூக்கம் இல்லையெனில் இரத்த அழுத்தம் நீண்ட நேரத்திற்கு அதிகமாகவே இருக்கும். இது காலப்போக்கில் உங்கள் உயர் இரத்த அழுத்தத்திற்கு வழிவகுக்கும். அதே மாதிரி உங்கள் உடலில் இன்ஃப்ளமேஷன், தூக்கத்தின் போது உடல் சேதமடைந்த செல்களை அதுவாகவே நம்ம தூங்கும்போது சரி செய்து கொள்கிறது. அதாவது தூக்கமின்மை உடலில் நாள்பட்ட இன்ஃப்ளமேஷன், க்ரானிக் இன்ஃப்ளமேஷனை உருவாக்கி இரத்த குழாய்களில் கொழுப்பு படிவதற்கும், அதாவது பிளாக் பில்டப் ஆகுவதற்கும், அடைப்பு ஏற்படுவதற்கும் காரணமாகி மாரடைப்பு அல்லது ஸ்ட்ரோக் வரும் அபாயத்தை அதிகரிக்கிறது. அதே மாதிரி மன அழுத்தத்தை உண்டாக்கும் கார்டிசோல் போன்ற ஹார்மோன்களை கட்டுப்படுத்த தூக்கம் உதவுகிறது. சரியாக தூங்காத போது என்ன ஆகும்னா உடலில் மன அழுத்தம் மற்றும் அட்ரினலின் அளவு அதிகரிக்கிறது. இது இதய துடிப்பை வேகப்படுத்தி இரத்த நாளங்களை சுருங்க செய்து இதயத்தின் வேலையை பளுவாக்குகிறது. அதே மாதிரி பசியை தூண்டும் மற்றும் பசியை கட்டுப்படுத்தும் ஹார்மோன்களை தூக்கம் சீராக்குகிறது. இப்போ போதிய தூக்கம் இல்லாத போது என்ன ஆகும்னா இனிப்பு மற்றும் அதிக கேலரி உணவுகளை உண்ண தோன்றும். இது உடல் பருமன் மற்றும் டைப் டூ டயபெட்டிஸ், அதாவது சர்க்கரை நோய் வருவதற்கு வழிவகுக்கும். இவை இரண்டுமே இதய நோய்க்கும் ஸ்ட்ரோக்குக்கும் ஒரு முக்கியமான காரணம். அதே மாதிரி முக்கியமாக ஆண்களுக்கு சரியாக தூங்கலைன்னா முக்கியமான ஹார்மோன் டெஸ்டாஸ்டிரோன் அளவும் குறைஞ்சிடும். ஸோ தூக்கங்கிறது சும்மா பொழுதுபோக்கு அல்ல, அது ஒரு உயிர் காக்கிற விஷயம். அதனால் குறைந்தது ஏழு மணி நேரத்திலிருந்து ஒம்பது மணி நேரம் தூங்க வேண்டும். இப்போ தூங்கும்போது வரும் கோளாறுகள், அதாவது தூக்க கோளாறுகள் என்னென்னு பார்ப்போம். insomnia, படுத்தா தூக்கம் வராது, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா அப்படின்னு விடிய விடிய முழிச்சிட்டு இருப்பீங்க. இதுக்கு காரணம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், நீங்கள் லேட்டாக குடித்த காஃபி டீயாக இருக்கலாம், இல்லைனா அளவுக்கு மீறி ஃபோன் நோண்டிகிட்டே இருக்கிறதுனால கூட இருக்கலாம். அடுத்து ஒரு முக்கியமான தூக்க தூங்கும்போது வரும் கோளாறு என்னென்னா sleep apnea. சில பேர் தூங்கும்போது ஜேசிபி வண்டி ஓடுற மாதிரி குரட்டை விடுவாங்க. அவங்க மூச்சு நின்று நின்று போய் வரும் தூங்கும்போது. இதனால் ரத்தத்தில் ஆக்சிஜன் குறைஞ்சி அவங்களுக்கு நாளடைவில் ஸ்ட்ரோக்கு, மாரடைப்பு வரும் ஆபத்துகள் அதிகரிக்கும். அதே மாதிரி தூங்கும்போது காலில் ஏதோ ஊறுற மாதிரி சில பேருக்கு ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க, காலை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து ரெஸ்ட்லெஸ் லெக் சின்ரோம்னு சொல்லுவோம். பொதுவாக இது உங்கள் உடம்புல அயன் சத்து குறையிறதுனால கூட இந்த ரெஸ்ட்லெஸ் லெக் சின்ரோம் வரக்கூடும். இப்போ இந்த தூக்கமின்மையை எப்படி நாம் போக்கலான்னு பார்க்கலாம். இதை பிளான் பண்ணி பண்ணணும். வடிவேலு சொல்கிற மாதிரி ரொம்ப பிளான் பண்ணி பண்ணணும். அப்போ தூக்க மாத்திரை போட்டுட்டு தூங்கலாமா? வேண்டாம். மாத்திரை கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் சைடு எஃபெக்ட் வரும். அதனால் இது நீண்ட நாள் சொல்யூஷன் கிடையாது. டாக்டர்கள் பரிந்துரைக்கும் பெஸ்ட்டு வழி வந்து காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி. இது ஒன்றும் இல்லை, நம்ம பிஹேவியர்ஸ், நம்ம செயல்களை மாற்றி, நம்ம பழக்க வழக்கங்களை மாற்றி நம்ம தூக்கத்தை சரி செய்வது. இப்போ இதை எப்படி படிப்படியாக செய்யலான்னு பார்ப்போம். நீங்கள் டெய்லி ஒரு ஸ்கெடியூல் வச்சுக்கோங்க. தூங்குற நேரம் ஒம்போதரை மணி அப்படின்னு வச்சுக்கோங்க. தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்கள் ஃபோனை தள்ளி வச்சுருங்க. அதாவது டிம்மிட்னு சொல்லுவோம், வெளிச்சத்தை குறை. தூங்குறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ரூம் லைட்டை டிம் பண்ணிடுங்க. உங்கள் வீட்டில் இருக்க லைட்டுகளை டிம் பண்ணுங்கள். முக்கியமாக செல்லில் ப்ளூ லைட் ஃபில்டர் இருந்துச்சுன்னா ஆன் பண்ணுங்கள். அதோட பெஸ்ட்டு செல்லை தள்ளி வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தூங்குறதுக்கு முன்னாடி செல்லுகளை தள்ளி வச்சுருங்க. அந்த மெலட்டோனின் அப்போ தான் உங்கள் உடம்புல குழப்பம் இல்லாமல் செக்ரீட் ஆகும். அப்புறம் வந்து லீவு நாள் இருந்தாலும் சரி, தினமும் ஒரே டைமுக்கு படுங்க, ஒரே டைமுக்கு எந்திரிங்க. உங்கள் பாடி கிளாக், அதாவது சர்க்கேடியம் ரிதம் அப்போ தான் மாறாது. அப்போ தான் உங்கள் பாடி கிளாக் கன்ஃபியூஸ் ஆகாது. அடுத்து வந்து மூணாவது, படுக்கை தூங்க மட்டும்தான்னு முடிவு பண்ணிடுங்க. வேறு அங்கே படுத்துக்கிட்டு செல்ஃபோனையோ எதையோ நோண்டிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி பெட்டில் உட்காந்து சாப்பிட்றது, டிவி பார்க்குறது, ஊர் வம்பு பேசுகிறது கூடாது. பெட்டில் படுத்தா இருபது நிமிஷத்தில் தூக்கம் வரலையா, எழுந்து போய் ஒரு புக்கை படிங்க. தூக்கம் வந்தால் மட்டுமே பெட்டுக்கு வாங்க. அப்புறம் நாலாவது கேஃபின். மதியத்துக்கு மேலே காஃபி டீ குடிக்காதீங்க. இந்த நாளையும் தயவு செய்து ரெகுலராக பண்ணுங்கள். அதாவது முதல்ல வந்து டிம்மிட், படுக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வெளிச்சத்தை குறை. அடுத்தது வந்து செட் டைம், கரெக்ட் டைமுக்கு படுக்க போங்க. அடுத்து மூணாவது, பெட்டில் படுத்துக்கிட்டு ஊர் கதையோ செல்ஃபோனையோ கம்ப்யூட்டர்களையோ நோண்டாதீங்க. பெட்டில் படுத்துக்கிட்டு சாப்பிடாதீங்க. நாலாவது வந்து காஃபிக்கு தடை போடுங்க மதியத்துக்கு மேலே. நண்பர்களே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் சம்பாதிக்கிற பணம், பேர், புகழ் எல்லாமே நீங்கள் உயிரோட ஆரோக்கியமாக இருந்தால் தான் அனுபவிக்க முடியும். உங்கள் இதயம் உங்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் துடிக்குது. அதுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரே கிஃப்ட்டு ஒரு நல்ல ஆழ்ந்த தூக்கம் மட்டும்தான். இன்றைக்கி ராத்திரி ஃபோனை தூக்கி ஓரமாக வைங்க, லைட் ஆஃப் பண்ணுங்கள், கண்ணை மூடி நிம்மதியாக தூங்குங்க. இதுவரை என்னோடு இணைந்ததற்கு மிக்க நன்றி. நான் டாக்டர் ஜோசப் ஞான்ராஜ். இது DrLogic360, உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகுமிடம். நன்றி, வணக்கம்.